திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அட ஆமாங்க, விசிக நடத்துற மது ஒழிப்பு நாடக மேடைக்கு நல்ல வேளை நம்மளை கூப்பிடல, இல்ல அவருக்கே தெரிஞ்சிருக்கு, திருமாவளவன் அவர்களுக்கே தெரிஞ்சிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த சமரசமும் இன்றி சாராயத்தை ஒழிக்கிறதுக்காக அரை நூற்றாண்டு காலமா போராடக்கூடிய கட்சி. நம்ம ஏதோ திமுகவை காப்பாத்துறதுக்காக அவங்க எழுதி தர கதை வசனத்தின்படி சாராய ஆலை முதலாளிகள் TR Balu, Jagathrakshakan அவருடைய ஆசையோடு லாட்ரி வித்த காசுல மார்டின் மருமகனுடைய அர்ஜுன் ரெட்டி தயவுல இந்த சாராய ஒழிப்பு நாடகத்தை அரங்கேற்றுவோம். இந்த நாடக அரங்கேற்றத்திற்கெல்லாம் ஐயாவை அழைச்சி அந்த பாவத்துல நம்ம பங்கெடுத்துக்க கூடாது என்கின்ற வரைக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு புரிதல் இருக்குல்ல, அதற்காக அவரை பாராட்டித்தான் ஆகணும். நீங்க நினைச்சு பாருங்க, ஐயா கிட்ட யாராக இருந்தாலும் சரி, ஐயா நாங்க இந்த சாராய கடையை மூட போறோம் ஐயா, ஐயா நாங்க இந்த மது ஒழிப்புக்காக இந்த போராட்டம் நடத்த போறோம் ஐயா, உங்களுடைய ஆதரவு வேணும்னு சொல்லிட்டா போதும், ஐயா நிச்சயமாக அதற்கு முழு ஆதரவு கொடுக்கக்கூடியவர். விசிகா ஒருவேளை மருத்துவர் ஐயா அவர்களை சந்திச்சு, ஐயா நாங்க மது ஒழிப்பதற்காக ஒரு மாநாடு நடத்த போறோம், இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, இந்த நாங்க எனக்கு பங்கு வேண்டும் அப்படிலாம் கேட்டார்ல, அப்ப ஒருவேளை திருந்திட்டாரோ என்கின்ற சந்தேகம் இருந்துச்சு இல்ல, அப்ப இவரு உண்மையாலுமே மது ஒழிப்பதற்காக ஏதோ முன்னெடுப்பு நடத்துறாரோ என்கின்ற சந்தேகம் நமக்குமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அறிவாலயம் போய் கவனிக்க வேண்டியதெல்லாம் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் பல்ட்டி அடிச்சதெல்லாம் அடுத்த கதை. அப்படி ஏதோ ஒரு போய் அழைச்சிருந்தாருன்னு வச்சுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஒரு பிரதிநிதியை அந்த மேடைக்கு அனுப்புகின்ற போது, அந்த மேடையில திமுக சாராய ஆலை முதலாளிகளும் அமர்கின்ற போது, தமிழ்நாட்டில பெண்களுடைய தாலி அறுத்த இந்த சாதனை அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் அங்க அமருகின்ற போது, சாராயத்தை எதிர்த்து அரை நூற்றாண்டு காலமாக போராடக்கூடிய பாமகவும் அங்க அமர்ந்திருந்தா அது அழகா இருக்குமா? அது சரியா இருக்குமா? அதையெல்லாம் சிந்திச்சிருக்கிறாரே திருமாவளவன் அவர்கள். அதற்காக திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி சொல்லித்தான் ஆகணும், நிச்சயமா நன்றி சொல்லித்தான் ஆகணும். ஏதோ திருமாவளவன் அவர்கள் அழைக்காதனால இவனுங்க இப்ப இந்த யூடியூப்ல நடத்துறானுங்கல்ல, இந்த செய்தியெல்லாம் இந்த துணுக்கெல்லாம் போடுறானுங்கல்ல, ஏண்டா திமுகவுல சாராய ஆலை முதலாளிகளை வச்சுக்கிட்டு திமுக கூட்டணியில இருந்துகிட்டு திமுக கிட்ட ஜால்ரா தட்டிக்கிட்டு விசிகா இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துது ஏன்னு கேள்வி கேளுங்கடான்னா, திருமாவளவன் பாமகவை அழிக்காம நடத்துறாரே, இது பாமக என்ன நினைக்குது அப்படின்றதுக்கு தான் பாலண்ண தடலடியா ஒரு பதில் கொடுத்தாரு. நாங்க தூக்கமே இல்லைங்க, சோறு தண்ணி திங்கலைங்க, நாங்களாம் தூக்கமே இல்லாம சோறு தண்ணி தின்னாம தானே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நக்கல் நையாண்டியா பாலண்ணன் அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருந்தார். இன்னொரு பக்கம் பறையர் பேரவையினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், நல்ல வேளை இவங்க இந்த மாநாட்டுக்கு பாமகவை அழைக்கல அப்படின்கின்ற அவருடைய பதிலும் கொடுத்திருந்தார். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கு, விசிகா நடத்தக்கூடிய மாநாட்டுல பாமக பங்கேற்காதது வரவேற்கத்தக்கது, நல்ல வேளை திருமாவளவன் பாமகவை அழைக்கல என்பது. ஏன்னா எல்லோருக்குமே தெரியும், மது ஒழிப்பிற்காக மருத்துவர் ஐயாவோடு தமிழ்நாட்டில் இல்ல உலகத்திலேயே எந்த தலைவரையும் ஒப்பிட முடியாது. இந்த நாடகத்துல இவர்கள் கட்டக்கூடிய வேஷத்துக்கு, இவங்க போடக்கூடிய ஜால்ராவுக்கு பாமகவும் இசைந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாம போச்சு. பாமக நம்பி ஏமாற வேண்டிய சூழ்நிலை அமையாம போச்சு. அது வரைக்கும் இத நாம வரவேற்கணும். எதிரியாகவே இருந்தாலும் சரி, துரோகியாகவே இருந்தாலும் சரி, விரோதியாகவே இருந்தாலும் சரி, மது ஒழிப்பிற்காக உண்மையாக அவர் பாடுபட்டால் உயிரை கொடுத்தும் ஆதரவளிக்க ஐயாவின் தொண்டர்கள் தயாராக இருப்பாங்க. ஆனா இவனுங்க நடிக்கிற நாடகத்துக்கு பாட்டாளிகளுடைய கால் நகம் முனை கூட ஒருபோதும் ஒத்துழைக்காது.